ஜீசஸ் கிரைஸ்ட் இயேசு படமும் இருக்கு. அதெல்லாம் ஒரு காலத்துல இருந்துச்சு. இப்ப யாரு மதம் மாற்றி திருமணம் செய்து கொள்கிறார்கள்? ஆக இதெல்லாம் பீதியை கிளப்புகிறார்கள், புரளியை கிளப்புகிறார்கள், பொய் சொல்கிறார்கள். காரணம் என்ன? தேர்தல் வருது. இந்த தேர்தல்ல இது ஒரு பெரிய ஆயுதமாக பயன்படுத்துவாங்க. மதமாற்றம், நாடு முழுவதும் மதமாற்றம் நடைபெறுகிறதாம். நாடு முழுவதும் இந்து பெண்களை எல்லாம் கவர்ந்து போறாங்களாம். இதென்ன புராண காலமா அது? இதை RSS தலைவர் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேசி RSS இயக்க நண்பர்களை அக்ரெசிவ்லி உக்கிரமாக எதிர்த்து போராட வேண்டும் என்கிறார்.
अपने बच्चे की thinking and writing skills improve करने के लिए लाएं मैजिक प्रैक्टिस बुक। ये एक फोर
மிகுந்த எச்சரிக்கையாக இருங்க. இந்திய பூமியை கலவர பூமியாக மாற்றுவது RSS Bharatiya Janata கட்சியின் நோக்கம். கலவரம் நடந்தாதான், இந்து முஸ்லிம் கலவரம், இந்து கிறிஸ்துவர் கலவரம் நடந்தால்தான் அவர்கள் தேர்தலிலே வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கையில அவர்கள் இதை செய்கிறார்கள். இந்த ஒரு காரணத்துக்காக மீண்டும் இந்தியா அமைதி பூமியாக இருக்க வேண்டும், அனைத்து மக்களும் அனைத்து மத மக்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான், சகோதரர்களாக சகோதரிகளாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த 51 வயது இளைஞர் 4000 கிலோமீட்டர் நடந்தார் என்பதை மறந்துவிடாது. 4000 கிலோமீட்டர் நடந்த போது பல ஊர்களில் பேசினார். 4000 கிலோமீட்டர் நடந்தது ஏறத்தாழ ஒரு 100 சொச்ச நாட்கள். 100 சொச்ச நாட்கள்ல பல லட்சம் பேரை சந்திச்சு பேசினார், பல இடங்கள்ல பேசினார். என்ன சொன்னார்? என்ன சொன்னார்? மகாத்மா காந்தி என்ன சொன்னாரோ, சுவாமி விவேகானந்தர் என்ன சொன்னாரோ, இயேசு கிறிஸ்து எதை சொன்னாரோ, முகமது நபிகள் எதை சொன்னாரோ அதைத்தான் சொன்னார். எல்லாரும் சகோதரர்கள். மதம் என்பது ஒரு குழந்தை இந்த குடும்பத்துல பிறந்ததா முஸ்லிமா வருது, இன்னொரு குழந்தை இந்த குடும்பத்துல பிறந்ததா இந்துவா வருது. நான் வேடிக்கையா சொல்வேன் பல நேரத்துல, யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. ஆஸ்பத்திரியில குழந்தை மாறிடுச்சுன்னா இந்த குழந்தை இந்துவா வரும், அந்த குழந்தை முஸ்லிமா வரும்.
படுக்க மாதிரி குழந்தைய வச்சுட்டா இந்த குழந்தை அடுத்த தாய் பெற்ற குழந்தை இந்துவா வளரும், இந்த தாய் பெற்ற குழந்தை முஸ்லீமா வளரும். இதுல என்ன வேறுபாடு? அவரவர்கள் ஒரு மதத்தை பின்பற்றுகிறார்கள், அவரவர்கள் ஒரு கடவுளை கும்பிடுகிறார்கள், எல்லாம் மார்க்கம் ஒன்றுதானே. ஆனால் இந்த நாட்டில் பகை வளர்ந்திருக்கிறது, வன்முறை வளர்ந்திருக்கிறது, குரோதம் வளர்ந்திருக்கிறது. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ராகுல் காந்தி நடந்தார். எந்த செய்தியை சொன்னார், எந்த செய்தியை சொன்னார் என்பது மட்டுமல்ல, எந்த செய்தியை கேட்டு அறிந்தார். பல பேர், பல லட்சம் பேர் அவரை பார்த்து, இந்த நாடு அமைதியாக இருக்காதா, இந்த நாட்டுல மதச்சண்டை மத கலவரங்கள் இல்லாமல் இருக்காதான்னு அவர்கிட்ட பேசினாங்க. அவர் அதைத்தான் சொல்றார், இந்த நாட்டு மக்கள் அமைதியை விரும்புகிறார்கள், இந்த நாட்டு மக்கள் சகோதரத்துவத்தை விரும்புகிறார்கள், இந்த நாட்டு மக்கள் யாரும் யாரையும் துன்புறுத்தக்கூடாது என்று விரும்புகிறார்கள். ஆனால் நாடு முழுவதும் கலவர பூமியாக மாறியிருக்கிறது. மீண்டும் அமைதி, மீண்டும் அன்பு, மீண்டும் சகோதரத்துவம். ஆக உங்களை பார்த்து நான் அன்போடு அடக்கத்தோடு கேட்கிறேன், கலவர பூமியாக இந்தியா தொடர்ந்து இருக்க வேண்டுமா அல்லது அமைதி, அன்பு, சகோதரத்துவம் நிலவக்கூடிய இந்தியா இருக்க வேண்டுமா என்பதை தீர்மானிப்பதற்காகத்தான் 2024ஆம் ஆண்டு தேர்தல் வருகிறது. நீங்கள் தீர்மானியுங்கள் என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
Do you have a beautiful shot in mind but don't know how to shoot it? It's time.